அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நினைத்த காரியத்தில் நமக்கு உடனடியாக அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நபி அவர்களுடைய வாழ்க்கையில் மிக கடினமான ஒரு தருணத்தில் அவங்க ஓதுறாங்க. அல்லாஹ் தஆலா வானவர்களை கொண்டு அவங்களுக்கு உடனடியாக உதவிகளை செஞ்சான். உடனே அவங்களுக்கு வெற்றி கிடைச்சது. ஆனால் இந்த திக்ரு நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அப்படி நாம் பலரும் அறிந்திராத ஒரு சிறப்பான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான திக்ரு தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ருன்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் எந்த முறையில் ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாகவே நீங்கள் இதை ஓதிக்கணும். அதாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பின்போ அல்லது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாடியோ சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாக நீங்கள் இதை ஓதி முடிச்சுக்கணும். எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் கிபிலாவை முன்னோக்கி நம்ம எந்த திசையில் தொழுவோமோ அந்த திசையில் அமர்ந்து கைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி, அதாவது நம்ம எப்போவுமே துவா கேட்கும்போது நம்முடைய நெஞ்சிற்கு நேராக தான் நம்ம கையை நிறுத்தி துவா கேட்போம். ஆனால் இந்த ஒரு திக்கரை நீங்கள் தலைக்கு மேலே உங்களுடைய கைகளை உயர்த்தி வானத்தின் பக்கம் உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இந்த திக்கரை ஏழு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் கண்டிப்பாக அன்று இரவுக்குள்ள உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இது அப்படிப்பட்ட சிறப்பான திக்ரு. ஒவ்வொரு திக்ருமே பலரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கு. நபியவங்க காலத்துலேயும் சரி, சஹாபாக்களுடைய காலத்திலும் சரி, ஒவ்வொரு திக்ருக்கு பின்னால் நிறைய சிறப்பு இருக்குது. அதை கொண்டு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி தான் இந்த ஒரு திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்குது. இது அல்லாஹ் நேரடியாக உதவிகளை கொடுத்த, வெற்றியை கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. அதனால் இந்த ஒரு திக்ரின் மேலே உங்களுக்கு எந்த சந்தேகங்களுமே வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய தேவை இருக்கோ, அன்று இரவுக்குள்ளேயே எனக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்தில் இந்த முறையில் இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அன்றைக்கு காலையிலேயே நீங்கள் தேடக்கூடிய விஷயத்தில் அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் கேட்குறதுல நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க.
அது நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை தேடி போகிறீங்களா, இந்த அமலை முடிச்சுட்டு போங்க. ஒரு தொழில் தேடிட்டு போகிறீங்களா, இந்த அமலை செய்துட்டு போங்க. ஒரு திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்களா, இந்த அமலை நீங்கள் செய்துட்டு போங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா, உங்களுக்கு உடல்நிலையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லுவாங்க. இன்னும் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லுவாங்க. இது மாதிரி இன்றைக்கு நான் இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு அதில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயம் இந்த ஒரு திக்ரை இன்றையிலிருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் எந்த விஷயத்துல எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ இந்த ஒரு திக்ரு அற்புதமாக பலனளிக்கும். ஏன்னா இது அவ்வளவு சிறந்த ஒரு நபி அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை ஏற்படுத்திய ஒரு திக்ரு. இது நமது வாழ்க்கையிலும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொரு திக்ருமே நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, நமது வாழ்க்கையிலையும் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது தான். அதை நம்ம எந்த முறையில் ஈமானோடு ஓதுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். இப்போது இந்த திக்ர் என்ன, அதனுடைய வரலாறு என்ன, நபியை உங்களுக்கு இந்த திக்ர் எப்படி பலனளிச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ரு போருக்கு தயாரான அந்த நாளில் எதிரிகளுடைய காஃபியர்களுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. அப்போது தோழர்கள் முன்னூற்றி பத்தொன்பது பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே நபியவங்க ரொம்ப கவலையோட கிப்லாவை முன்னோக்கி தம் கரங்களை நீட்டி ரொத்த குரல்ல, அதாவது ரொம்ப சத்தமாக இந்த ஒரு திக்கரை தான் ஓதி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சுருக்காங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அன் ஜிஸ்லி மா வாத்தனி, அல்லாஹும்ம ஆத்தி மா வாத்தனி. இரண்டே இரண்டு வார்த்தைகள் தான் இருக்குது. இதனுடைய பொருள், இறைவா எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாயாக, இறைவா எனக்கு அளித்த வாக்குறுதியை வழங்குவாயாக என்று தமது கரங்களை நீட்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க. இதை ஓதி முடித்தாங்க. அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கினான். எதிரிகளோட போராடுவதற்காக மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செஞ்சான். பத்ரு போரில் நமக்கு வெற்றியும் கிடைச்சது. எவ்வளோ சிறந்த ஒரு திக்ரு பாருங்கள். ஆனால் இந்த திக்ரை நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ சிறந்த ஒரு வார்த்தைகள் பாருங்கள். இந்த பொருளை கவனித்தோம் அப்படின்னாலே புரியும் இந்த ஒரு திக்ருக்கு எவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னு. அல்லாஹ்வே எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை எனக்கு நீ வழங்கு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தான் வாக்குறுதி கொடுக்குறான், நான் தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன், நீங்கள் என்கிட்ட கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். எனவே இந்த திக்கரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களுடைய தேவைகள் குறித்து எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். சூரியன் உதயமாகுவதற்கு முன்பு நீங்கள் உங்களுடைய கைகளை உயர்த்தி ஏழு முறை இந்த திக்கரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நமது நபி அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி வானவர்களை கொண்டு உதவி செஞ்சானோ அதே போல் நமக்கும் அல்லாஹ் வானவர்களின் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகளை நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன்கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம வாங்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். எனவே ஈமானோடு கேட்டு அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.